வாழ்வியல் திறன் செய்திகளை கேட்க motivation lamp in Tamil என்ற சேனல் அன்புடன் உங்களை அழைக்கின்றது. உங்களை ஒருவர் ஏமாற்றினால் அவரை அடையாளம் கண்டு விலகி போங்கள். உங்களை பல பேர் முன் ஒருவர் மட்டம் தட்டி பேச விரும்பினால் அவர்களை விட்டு விலகி இருங்கள். உண்மையை திரித்து பேசுபவரிடம் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருந்து உடனடியாக விலகி விடுங்கள். செய் நன்றி மறப்பவரை உங்கள் மனதிலிருந்து நீக்கி விடுங்கள். பழிக்கு பழி வாங்க துடிப்பவரை அடையாளம் கண்டு விலகுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. சுயநலவாதிகளை அடையாளம் கண்டு விலகுங்கள். கூடவே இருந்து குழி தோண்டும் உன் நண்பனை அடையாளம் கண்டு விலகிச் செல்லுங்கள். சிலரோடு நீங்கள் பழக வேண்டும். சிலரை விட்டு உடனடியாக நீங்கள் விலகுவது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, எதிர்காலத்திற்கும் நல்லது. நன்றி, வணக்கம். motivation என்ற சேனலை subscribe செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். புத்தம் புதிய வீடியோக்களை கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.